சென்னை திருப்போரூர் செங்கல்பட்டு சாலையில் செம்பாக்கம் என்ற இடத்தில் ஐந்து சித்தர்கள் ஒரே இடத்தில் அருள் செய்யும் பொன்னம்பல சாமி மடாலயம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. குருபூஜை நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு சிறப்பு வேண்டுதல் மற்றும் மாணவர்கள் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வேண்டுதல்.
சென்னை சென்னை செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை அருகே திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயில் வற்றாத குளம். இங்கே வந்து திருப்போரூர் சிதம்பரம் சாமி ஜீவசமாதி இருக்குது. பக்கத்தில் ஓம் பிர பிரணவமலையில் வந்து சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. பிரணவமலைக்கு பின்னாடி ஒரு தெரு இருக்குது, அங்கே ஒரு சித்தர் சமாதி இருக்குது. திருப்போரூர் சிதம்பர சாமி தவம் செய்த ஜீவசமாதி, அவர் பக்கத்தில் மௌனசாமி சித்தர் ஜீவசமாதி. திருப்போரூர் சிதம்பரம் சாமிகள் திருக்கரங்களால் பிரதி செய்யப்பட்ட வஜ்ராயுதம் என் உடைய சுந்தர விநாயகர் திருக்கோயில், வேம்படி விநாயகர் திருக்கோயில், சுரங்கப்பாதை மற்றும் கருங்கலால் சாமிகளால் உருவாக்கப்பட்ட கருங்கல் திருச்சக்கரம், மந்திர எழுத்துக்கள், தமிழில் எழுதப்பட்ட மந்திர எழுத்துக்களோட இங்கே சிறப்பு பூஜை நடைபெறுகிற திருப்போரூர் திருத்தலம். இங்கேருந்து நாம் இப்போ பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்ட் போகிறோம். அங்கேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் செம்பாக்கம் இருக்குது. அங்கே ஐவர் ஜீவசமாதி, பொன்னம்பல சாமிகள் ஜீவசமாதி மடம் இருக்குது. அதுக்கு போய்கிட்டு இருக்கோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. செம்பாக்கம் பேருந்து திருப்பூர்லேருந்து வர்றது. செம்பாக்கம் பேருந்து திருப்பூர்லேருந்து வர்றது. வணக்கம், உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இன்னைக்கு வந்து நேற்று வந்து நம்ம சென்னை செங்குன்றம் காரனோடை கல்லுக்கட்டி சாமியோட ஜீவசமாதியில் பதினஞ்சாம் ஆண்டு குரு பூஜை நிகழ்ச்சியில் மாலை நேரத்தில் இந்த நேரத்தில் அங்கே இருந்தேன். என்னோடய காணொலியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம திருப்போரூர் பொன்னம்பல சாமி ஜீவசமாதி மூணு நாளைக்கு முன்னாடி இங்கே குரு பூஜை நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்றிருக்குது. இப்போ இங்கே வந்திருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். செம்பாக்கம் அங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான், நடந்து தான் போக போகிறேன். அழகாம்பிகை சமேத ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில். வாரியார் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பூமி பூஜை துவக்கி வச்சிருக்கார், திருப்பணி துவக்கி வச்சிருக்கார்.
இங்கே வந்து ஒரு சின்ன சிவன் கோயில் இருக்குது. குரு பேச்சு பரிகாரத்தலம் தட்சிணாமூர்த்தி அம்மன் கோயில் எல்லாம் இருக்குது. நாங்கள் நேராக போகிறோம். நேற்றும் இப்படி தான் மாலை வெயிலில் வயல்வெளி தோட்டங்களில் வந்தது. இன்றைக்கும் அந்த வாய்ப்பு. அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கு சம்மந்தமே கிடையாது. அது வந்து வடக்குன்னா இது வந்து தெற்கு, சம்பந்தமே இல்லாது. வேடிக்கை என்னன்னா ரெண்டுமே ஒரு காலத்தில் செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தது. இப்போ வந்து நேற்று போயிருந்த இடம் திரு. மாலை நேரம் ரொம்ப அருமையாக அமைதியாக இருக்குது. நல்லா இருக்கா இந்த அமைதி. சிவ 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 சிவ. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஸ்ரீ ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள், பொன்னம்பல சாமிகள் ஜீவசமாதி. அவருடைய தந்தையார் சாமி உள்பக்கம் இருக்குது. இது வந்து சிவலிங்க சாமி. இது வந்து சிவலிங்க சாமி. இவருடைய பொன்னம்பல சாமி அவருடைய இது வந்து சிவலிங்க சாமி.
லிங்கத்துக்கு பொன்னம்பல சுவாமி.
இவருடைய நந்திக்கு கீழே இளைய பொன்னம்பலருடைய ஜீவசமாதி. அங்கே வந்து வெளியே பழனி சீடர், பொன்னம்பல சாமியுடைய சீடர்.
ஆ வரும்.
ஆமாம், பழனிசாமி. அஞ்சு பேர் ஜீவசமாதி இருக்கிற இடம்.
ஆ இல்லை, அங்கே நாலு, இங்கே ஒருத்தர், அஞ்சு பேர்.
ஐயா தான் அந்த வாரிசு. இவங்க தம்பி ஒருத்தர் பேரும் பொன்னம்பலம், ஐயா பேர் விவேகானந்தன். அலைபேசி வந்து நான் வெளியே பேனர்லேருந்து எடுத்திருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். பேனரில் நம்பர் பார்த்து சொல்லிட்டேன்.
ஆ இருக்குது.
பஸ் வரும்போதே பேனர்லேருந்து எடுத்திருக்கிறேன் நம்பரு.
சரி சரி.
விவேகானந்தா ஐயா விவேகானந்தா. நம்ம எல்லாருக்கும் இந்த குரு பூஜையை கலந்து கொண்டவங்க, அப்புறம் குரு பூஜைக்கு நன்கொடை தந்தவங்க, உடல் உழைப்பு தந்தவங்க, ஆலோசனை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்கிறாங்க ஐயா. நன்றி. அவங்க தம்பி ஒருத்தர் இருக்கார் பொன்னம்பலம், அவரும் நன்றி சொல்கிறாரு. எல்லோருக்கும் நன்றி. இப்போ வந்து நம்ம பரீட்சை எழுதும் மாணவர்களுக்காக வேண்டிக்கிறோம்.
தேர்வு நன்றாக வெற்றி பெற வேண்டி எல்லாம் வல்ல பொன்னம்பல சாமிகளை பிரார்த்தனை செய்வோமாக. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் பொன்னம்பல சுவாமி நமோ நமக. ஜெய ஜெய பொன்னம்பல சாமி நமோ நமக. சர்க்குரு பொன்னம்பல சுவாமி நமோ நமக. தில்லை சிதம்பரத்தானின் திருவடியை தாங்குவது அவனருளாலே அவனடி சேர்ந்த செம்பை பொன்னம்பல சர்க்குருநாதன் மலரடி சரணம் சரணம்.
ஜீவசமாதி, அவருடைய தந்தையார் ஜீவசமாதி அந்த பக்கம் இருக்கா?
சிற்றம்பல சுவாமி.
சித்தம்பர சுவாமி இந்த பக்கம், அதாவது கீழே அங்கே இங்கே வந்து சிவலிங்க சுவாமிகள், இது வந்து பொன்னம்பல சாமி, வெளியே பழனிசாமி சீடர், பழனிலேருந்து வந்தவர் சீடர், பழனி சீடர். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
அருள்மிகு ஸ்ரீமத் பொன்னம்பல சுவாமிகள் திருமடாலயம், திருப்போரூர் செங்கல்பட்டு சாலை, செம்பாக்கம், திருப்போரூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், அறுநூற்றி மூணு நூற்றி எட்டு. நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. ஒரு இடத்துல ஒரு சித்தர் ஜீவசமாதி ஆகலாம். ஆனால் அவருடைய தந்தை, மகன், மகனுக்கு இன்னொரு மகன், இன்னொரு மகன் அப்படின்ற வரு வரிசையிலையும் ஒரு சீடரும் சேர்த்து மொத்தம் ஐந்து பேர் ஜீவசமாதி ஆகி நமக்கு ஒரே இடத்துல அருள் செய்கிற இடம் சென்னை செங் திருப்போரூர் அருகில் செம்பாக்கம் என்ற இடத்துல இருக்கிற பொன்னம்பல சாமிகள் ஜீவசமாதி மடாலயம். இங்கே தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக அவர் சாமிகளுடைய நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு சிறப்பு வேண்டுதல் செய்யப்பட்டது. அதுக்குரிய காணொலி வழங்கியிருக்கேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்தருடைய ஜீவசமாதி குரு பூஜை நிகழ்ச்சிகள் மட்டும் உங்களுக்காக தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை குரு பூஜை வரலாறுகள் தகவல்களுக்கு தொடர்ந்து தொடர்பிலுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. Siddhar secrets YouTube channel. நன்றி, நன்றி, நன்றி. நம்ம பொன்னம்பல சாமி வந்து வள்ளலார் மற்றும் வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி, மயிலாப்பூர் குழந்தைவேல் சாமிகள் மற்றும் பல்வேறு சித்தர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உரையாடல் நிகழ்த்திய இடம்தான் சென்னை மயிலாப்பூர் குழந்தைவேல் சாமிகள் ஜீவசமாதி இருக்கிற சித்திரை குளம் என்கிற சித்தர்கள் குளம். அதனால் அதுக்கு சித்தர்கள் ஒன்று கூடி உரையாடிய இடம் சித்தர்கள் குளம். அது சித்திரை குளமாயிடுச்சு. சித்திரை மாதத்துக்கோ சித்திரைக்கோ எந்த சம்மந்தமும் அது கிடையாது. வாய்ப்புள்ளவர்கள் இந்த எல்லா சித்தர்களையும் தரிசனம் செய்யுங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். இப்போது நாம் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அஞ்சு சித்தர்கள் ஒரே ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போ வடபழனி ரிட்டர்ன். நேற்று மாலை இதே மாதிரி ஒரு மாலை நேரம் நல்ல சூரிய அஸ்தமனம்லாம் வண்டியிலேருந்தே பார்த்துன்னு வந்தோம். நல்லா இருக்கா?
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் Pon Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.